பிரத்யங்கரா தேவி ஹும் பட் ஸ்வாஹா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம் பிருஹத்கோபி பிருஹத்கண்டே மகத்மயி தேவி தேவி மகாதேவி ஆலயஸ்ய சர்வசத்ரு விநாச விநாச புண்ணியம் மாரய மாரய ஹிருதயம் நாசய நாசய சர்வம் சம்பய சம்பய உப ஸ்வாஹா.
ஓம் ஐம் கிரீம் கிரீம் ரக்தஜ்வாலா ஜிஹ்வே கராளவக்த்ரே கராளதம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி ஹும் பட் ஸ்வாஹா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம் பிருஹத்கோபி பிருஹத்கண்டே மகத்மயி தேவி தேவி மகாதேவி ஆலய சர்வசத்ரு விநாசய விநாசய நாசய நாசய உப ஸ்வாஹா.
ஓம் ஐம் கிரீம் கிரீம் ரக்தஜ்வாலா ஜிஹ்வே கராளவக்த்ரே கராளதம் ஸ்ரீ ஐம் கிரீம் கிரீம் பிரத்யங்கரா தேவி ஹும் பட் ஸ்வாஹா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம் பிருஹத்கோபி பிருஹத்கண்டே மகத்மயி தேவி தேவி மகாதேவி ஆலயஸ்ய சர்வசத்ரு விநாசய விநாசய உப ஸ்வாஹா.
ஓம் ஐம் கிரீம் கிரீம் ரக்தஜ்வாலா ஜிஹ்வே கராளவக்த்ரே கராளதம் ஸ்ரீ ஐம் கிரீம் கிரீம் தேவி பிரத்யங்கரா தேவி ஹும் பட் ஸ்வாஹா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம் பிருஹத்கோபி பிருஹத்கண்டே மகத்மயி தேவி தேவி மகாதேவி ஆலயஸ்ய சர்வசத்ரு சர்வம் ஹிருதயம் நாசய நாசய உப ஸ்வாஹா.
ஓம் ஐம் கிரீம் கிரீம் மகாரக்தஜ்வாலா ஜிஹ்வே கராளவக்த்ரே கராளதம் ஸ்ரீ ஐம் கிரீம் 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 தேவி பிரத்யங்கரா தேவி ஹும் பட் ஸ்வாஹா.
ஹ்ரீம் ஹ்ரீம் பிருஹத்கோபி பிருஹத்கண்டே மகத்மயி தேவி தேவி மகாதேவி ஆலயஸ்ய சர்வசத்ரு தேகம் நாசய நாசய உப ஸ்வாஹா.
ஓம் ஐம் கிரீம் கிரீம் ரக்தஜ்வாலா ஜிஹ்வே கராளவக்த்ரே கராளதம் ஸ்ரீ ஐம் கிரீம் கிரீம் தேவி பிரத்யங்கரா தேவி ஹும் பட் ஸ்வாஹா.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம் பிருஹத்கோபி பிருஹத்கண்டே மகத்மயி தேவி தேவி மகாதேவி ஆச்சாரிய சர்வ உபதாரக ஆச்சாரியஸ்ய சர்வசத்ரு நாசய நாசய உப ஸ்வாஹா.
ஓம் ஐம் கிரீம் கிரீம் ரக்தஜ்வாலா ஜிஹ்வே கராளவக்த்ரே கராளதம் ஸ்ரீ ஐம் கிரீம் கிரீம் ஹ்ரீம் பிரத்யங்கரா தேவி ஹும் பட் ஸ்வாஹா.
ஓம் ஐம் ஹ்ரீம் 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 ஸ்ரீம் ஹ்ரீம் மகத்மயி தேவி தேவி மகாதேவி ஆலய சத்ரு விநாசய விநாசய உப ஸ்வாஹா.
ஓம் ஐம் கிரீம் கிரீம் ரக்தஜ்வாலா ஜிஹ்வே கராளவக்த்ரே கராளதம் ஸ்ரீ ஐம் கிரீம் கிரீம் தேவி மகா பிரத்யங்கரா தேவி ஹும் பட் ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் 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 புஷ்பபாரதே சுமஹவதனே மகாவதனே மகாபைரவி சர்வசத்ருகர்ம வித்வம்சினி பரமந்திர சேதினி சர்வபூதமனே சர்வபூதான் பந்த பந்த சர்வவிக்னான் சிந்த சிந்தே சர்வவியாதீன கிருதன கிருத சர்வதுஷ்டான் பக்த பக்த ஜுவாலாதிக்வே கராலவக்ரே கராலம் அதர்வண பிரதிங்கிராமே உப ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் புஷ்பபாரதே சுமஹவதனே மகாவதனே மகாபைரவி சர்வசத்ருகர்ம வித்வம்சினே பரமந்திரச்சேதினே சர்வபூதமனே சர்வபூதான் பந்த பந்த சர்வவிக்னான் சிந்தே சிந்தே சர்வவியாதீன கிருதன கிருத சர்வதுஷ்டான் பக்த ஜுவாலாதிக்வே கராலவக்ரே கராலவக்ரே அதர்வண காளி பிரதிகிராமே உப ஸ்வாஹா.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி ஹந்தே ஹந்திரே நம ஹுத்தே ஹுத்திரே நம சம்பே சம்பினே நம போகே போகினே நம ஸ்தம்பே ஸ்தம்பினே நம சர்வத்த பிரதோஷான சர்வே சர்வான் துஷ்டஜாம முகபரிதக்வா சர்வனம் குருவந்து ஸ்ரீராமஸ்ய ஓம் டகடகடக ஹுமாஸ்திராய பட ஸ்வாஹா. ஓம் தும் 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 துர்கே துர்கே ரக்ஷண்யே நம ஸ்வாஹா. ஓம் தும் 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 துர்கே துர்கே ரக்ஷண்யே நம ஸ்வாஹா. ஓம் தும் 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 துர்கே துர்கே ரக்ஷண்யே நம ஸ்வாஹா. ஓம் குலதல சுரை துஷ்டகிரகமுபட் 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 ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் த்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம்.
ஸ்வாஹா.
ஓம் சரவராஜாய நம ஸ்வாஹா. சரவமூர்த்தயே நம ஸ்வாஹா. ஓம் அக்னராஜாய வித்மஹே அஷ்டபுஜாய தீமஹே.
தன்னோ சரவண பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சரவமூர்த்தயே நம ஸ்வாஹா.
சரவமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா.
வாகீஸ்வராய இதோ நம ஸ்வாஹா. ஸ்ரீராஜமாதங்கேஸ்வர்யே நம ஸ்வாஹா. ஸ்ரீராஜமாதங்கேஸ்வர்யே நம ஸ்வாஹா.
ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மகாதேவி ராஜமாதங்கி அம்பிகையே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் மகாதேவி ராஜமாதங்கி அம்பிகையே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் கிரீம் ராஜமாதங்கி அம்பிகா தேவினே நமோ நம ஸ்வாஹா. ராஜமாதங்கி அம்பிகா தேவினே நமோ நம ஸ்வாஹா. ராஜமாதங்கி அம்பிகா தேவினே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ராஜமாதம்பிகா தேவினே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ராஜமாதம்பிகா தேவினே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ராஜமாதங்கிம்பிகா தேவினே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் மகாதேவி ராஜமாதங்கி அம்பிகா தேவிகே நமோ நம ஸ்வாஹா. ஓம் கிரீம் கிரீம் ஓம் மாதங்கி கிரீம் ஸ்ரீம் ஐம் கிரீம் சௌம் ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ராஜமாதங்கேஸ்வரி சர்வவசனமனோகரி சர்வமுகரஞ்சனி க்ளீம் கிரீம் ஸ்ரீம் சர்வராஜவசங்கரி சர்வஸ்திரீ புருஷவசங்கரி சர்வதுஷ்டமிருகவசங்கரி சர்வசத்வவசங்கரி சர்வலோகவசங்கரி திரோக்யம் மே பகவானாய நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் ஐம் கிரீம் சௌம் நமோ பகவதி ஸ்ரீ ராஜமாதங்கீஸ்வரி சர்வவசகணமனோகரி சர்வமுகரஞ்சனி க்ளீம் க்ரீம் ஸ்ரீம் சர்வராஜவசங்கரி சர்வஸ்திரீ புருஷவசங்கரி சர்வதுஷ்டமிருகவசங்கரி சர்வசத்ருவசங்கரி சர்வலோகவசங்கரி தேவாத்யமே வசமானாய நமோ நம ஸ்வாஹா. காளிதாரா மகாவித்யா ஷோடசி புவனேஸ்வரி பைரவி சின்னமெத்தாச்ச வித்யா தூமாபாவ தூமாவதி ததா மாதங்கி சித்த வித்யா ச கவிதா பகலாமுகி ஏதாதச மகாவித்யா சர்வதந்திரோகவ பிரதோவதி. ஓம் ராஜமாதங்கி அம்பிகா தேவினே நமோ நமः.
ஓம் ஸ்பர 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 கோர கோர கர தரூப தரூப ஜன ஜன பிரஜன பிரஜன கக கக மம மம காதய காதய பந்தய பந்தய அஹோராத்ராய உம் பட் ஸ்வாஹா.
கோர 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 ரூப
ஓம் ஸ்ரீம் கம் சும் ஹும் பட் பாதாஸ்திராய ஸ்வாஹா. ஓம் யோம் வ்யோமாஸ்திராய உம் பட் ஸ்வாஹா.
ஓம் வம் ஐ ஓம் குளியாஸ்திராய ஸ்வாஹா. ஹர ஹர ஹராஸ்திராய ஸ்வாஹா. சிவ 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 சிவாஸ்திராய உன்மத் ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் கிரீம் பிரத்யங்கரா தேவி உன்மத் ஸ்வாஹா.
நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. எல்லாரும் இருந்த இடத்திலே இருந்து எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. கரண் அப்படியே தூக்கி தம்பி எல்லாரும் அப்படியே நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அம்பாளுடைய திருப்பெரும் கருணையும் அவளுடைய அருளும் நமக்கு எப்பொழுதும் ஒருபோதும் எல்லளவும் குறையாமல் கிடைக்க வேண்டும். நமது சுவாமியினுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அம்பாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்பொழுது அம்பிகைக்கு யாக குண்டத்திலே பட்டு வஸ்திரமானது சமர்ப்பணம் வாத்தியம். ஓம் சிவா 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 பரிவீராः ரூபயான் சமதிஜாயமானாः தத்வேனா சக்கமயா உன்னயந்தி சுவாதியோ மனசா தேவயந்தः தத்தேவதானாं சமர்ப்பயாமி. ஓம் பூமாகிருஹாம் குணாமி சர்வாமி சர்வமேவா பிரபவேதே ஸ்ரீ கனககாளி பிரத்யங்கிராதேவி ஓம் புஷ்பாஹுதி பிரசோஹுதி ஸ்ரீமாகாளிகா உபாஹிதஸ்வாஹா. புஷ்பாணிகாம் சமர்ப்பயாமி.
ஆஜமயாஜ
ஓம் புவ ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா.
ஓம்
ஓம் பஞ்சமேவயஸ்தமே
மே தஸ்யஸ்ய மே யசஸ்ய மே மகஸ்ய மே திரவிணஞ்ச மே யந்தாஜ மே தத்தாஜ மே தேவஸ்ய மே தஜஸ்ய மே விஸ்வஞ்ச மே மகஸ்ய மே சம்விச்ச மே ஞாத்ரஞ்ச மே சூச்ச மே பிரசூச்ச மே சீரஞ்ச மே லகஞ்ச மகதஞ்ச மே மிதஞ்ச மே யஸ்வஞ்ச மே நாமகஸ்ய மே ஜீவாதுஷ்ட மே தீர்காயுத்வஞ்ச மே மகத்ரஞ்ச மே பகஞ்ச மே சுகஞ்ச மே நலஞ்ச மே பூமாஞ்ச மே சுகிரஞ்ச மே.
स्वाहा।
ஓம் மகாதேவி
राजा उपविश्य भूस्वाहा भुवस्वाहा भूस्वाहा भूभुवस्व स्वाहा।
பிராணச்சத்த பிராணாயம்
समन्तं परिशेषणाम् अधिदेवज्ञ स्वाहा अनुपदेवज्ञ स्वाहा सरस्वदेवज्ञ स्वाहा दिवसविद प्रसवे वह्निं धूपदीपनैवेद्यादिकं दत्त्वा
யதாஸ்யோ
आचार्य वह्निं बलिमारभेत्। पूर्वे ब्रह्मणे स्वाहा, पश्चिमे विष्णवे स्वाहा, दक्षिणे रुद्राय स्वाहा, उत्तरे ईश्वराय स्वाहा, पूर्वमेघलाय मद्रादिभ्य स्वाहा, अधो मेघलाय मित्रादिभ्य स्वाहा। तत्तद्देवतास्थाने अर्घ्यं दत्त्वा राजा वह्निं तुलराजपुष्पादि दर्पादि गृहीत्वा उत संयोज्य।
சாமி கும்பிடு, சாமி சாமி கும்பிடு.
சரி, வாங்கி தரேன்.
ஹலோ. ஆ சரி, நான் உங்களுக்கு நான் ஜிபே பண்ணுறேண்ணா. கோயிலில் இருக்கேன். கோயிலேருந்து வெளியே வந்தோடனே உங்களுக்கு கால் பண்ணுறேன். ஆ சரி சரி சரி, ஜிபே.
यज्ञेन यज्ञमजितं देवाः तानि धर्माणि प्रथमान्यासन् एकनादं महिमानः ससन्ते यत्र पूर्वेषाख्यासन्तु देवाः।
पदं गृहाणामस्कृतं भवेत् शुद्धि भवति मे नाथ प्रसात् महेश्वरीः। आचार्याः गुण्डसंयोजनक्रमेण यानि कानि च पापानि जन्मान्तृतपते तानि तानि विनश्यन्ते प्रदक्षिणं पदे पदे।
प्रदक्षिणक्रमेण महादेवी महाप्रत्यङ्गरादेवी कुम्भं समर्प्य।
आचार्य कुण्ड संयोजनक्रमेण तां प्रधान वेदिकायां कुम्भमध्येन तां समर्प्य वाद्यम्। आचार्य कुण्ड रक्षासूत्रं विसृज्य।
சார் சாமி கும்பிடு போகலாம். சரி, சாமி கும்பிடு. சரி, சாமி கும்பிடு போகலாம். நான் வாங்கி தரேன், சாமி கும்பிடு வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோவிந்தராஜ் கோம். இன்னும் வராகி அம்மன் கோவில் மாதம் கண்டா சிறப்பான பூஜை, மிளகாய் அபிஷேகம், இந்த பூசணிக்காய் வெட்டி இன்னும் அந்த பூசணிக்காயில் திரியிட்டு எண்ணெய் போட்டு அது ஒரு அபிஷேகம் சிறந்த முறையில் அமாவாசை கிழமை கண்டா நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த வருஷம் நானும் தான் பக்கத்தால் சொன்னாங்க, அதனால் வந்தேன். ரொம்ப சிறப்பாக இருக்குது. மயிலம்பாடி அருகில் வராகி அம்மன் கோ கோவில். இந்த கோயிலுக்கு அனைவரும் வந்து அவ்வா சாமியோட ஆசீர்வாதம் பெற்று போகுமாறு அன்போட கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.